திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று இருபத்து ஒன்பது, கூடல் காண்டம், இசை வாது வென்ற படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் பலகையிட்ட படலத்திற்கு அடுத்தபடியாக நாற்பத்து நான்காவது படலமாக இசை வாது வென்ற படலம் அமைந்திருக்கின்றது. நாற்பத்து நான்கு திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த படலத்தை நமக்கு விளக்கி அருளுகின்றார். இதற்கு முன்பு அமைந்த மூன்று திருவிளையாடல்கள் ஸ்ரீ பாணபத்திரர் பொருட்டு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள். விறகு விற்ற லீலை, திருமுகம் கொடுத்த லீலை, பலகையிட்ட லீலை என்று இந்த மூன்று திருவிளையாடல்களும் ஸ்ரீ பாணபத்திரர் பொருட்டு எம்பெருமான் நிகழ்த்தியவை. இந்த நாற்பத்து நான்காவது இசைவாது வென்ற படலம் என்பது ஸ்ரீ பாணபத்திரரின் மனைவியாருக்காக எம்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல். மதுரை திருநகரத்தில் எல்லாம் வல்ல ஸ்ரீ சொக்கநாத பெருமான் சோமசுந்தர பெருங்கடவுள் பாணபத்திரருக்காக அவர் பாடிய பாடலுக்கு தங்கத்தால் செய்த பலகையை தந்தருளிய திருவிளையாடலை கூறினோம் என்று கூறியருளிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் அப்பாணபத்திரருடைய அழியாத கற்பினை உடைய மனைவியார் சிவபெருமானார் திருவருளை பற்றி நின்று வீணையின் வழியே பாடி ஒரு பாடினியை, அதாவது ஒரு பெண் பாடகியை இசைவாதத்தில் வென்ற திருவிளையாடலையும் இனி கூறுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இசைவாது வென்ற படலத்தை மற்றைய முனிவர்களுக்கு விளக்கியருளுகின்றார். ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் சிவகதி அடைந்த பின்னர் அவர் பெற்ற மைந்தன் ராஜராஜ பாண்டியன் என்பவர் மதுரையம்பதியை உள்ளிட்ட பாண்டிய நாட்டையும் இப்பூ உலகத்தையும் அரசாண்டு கொண்டு வருகின்றார். குடிமக்களும் எந்த கவலையுமின்றி இன்பமாக இருக்கின்றார்கள். ராஜராஜ பாண்டியனுக்கு மனைவியர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதோடு கூட காமக்கிழத்தியர்களும் பலர் ராஜராஜ பாண்டியனுக்கு இருந்தார்கள். அப்படிப்பட்ட பல காமக்கிழத்தியர்களுள் ஒருத்தி ராஜராஜ பாண்டியனுக்கு மிக நெருக்கமாக இருந்தவள். அவள் இனிய இசைப்பாடும் திறமை வாய்ந்தவள். ராஜராஜ பாண்டியனுடைய இந்த காமக்கிழத்திக்கும் பாணபத்திரனுடைய கற்பு வாய்ந்த மனைவி அம்மையாருக்கும் இசைப்பாடுவதில் சிறு பகை உண்டானது. பாணபத்திரனாருடைய கற்பு வாய்ந்த மனைவியான அந்த அம்மையார் தம் கணவனாரின் வழி நின்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானையே பாடும் தன்மை உடையவர். அந்த அம்மையாரோடு ராஜராஜ பாண்டியரின் காமக்கிழத்தி பகை கொண்டாள், கோபம் கொண்டாள்.
எனவே அந்த காமக்கிழத்தியானவள் பாணபத்திரரின் மனைவியை பழிவாங்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினாள். பாணபத்திரரின் மனைவியான அந்த அம்மையாருக்கு எதிராக ஒரு நல்ல இசைப்பாடும் பாடினியை வரவழைத்து பாணபத்திரரின் மனைவியாரின் கர்வத்தை அடியோடு ஒழிப்பேன் என்று ராஜராஜ பாண்டியனின் காமக்கிழத்தி திட்டம் தீட்டினாள். தன் தலைவனாகிய பாண்டியனிடம் அதனை கூறினாள். ராஜராஜ பாண்டியனோ இந்த காமக்கிழத்தி மேல் மிகுந்த பிரியம் உடையவன், அன்பு கொண்டவன். எனவே அவள் சொல்வது சரியா தவறா என்றெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் தன் காமக்கிழத்தி சொன்னதை நிறைவேற்றி வைப்பதாக அவளிடம் சொல்லிவிடுகின்றான். அதோடு மட்டுமல்ல, உடனே ஈழ நாட்டிலிருந்து பாடல் பாடுவதில் வல்ல ஒரு பெண்மணியை இங்கே வரவழைக்கின்றான். ஈழ நாட்டிலிருந்து கப்பலிலே அந்த பாடினியானவள் வந்து இறங்கி மதுரையம்பதிக்கு வந்து ராஜராஜ பாண்டியன் அரண்மனைக்கும் வந்து ராஜராஜ பாண்டியனை வணங்கி நிற்கின்றாள். ஒரு கின்னர பெண் போல பண்ணால் அமைந்த ஏழு இசைகளையும் ஈழத்திலிருந்து வந்த அந்த பாடினி பெண் பாடி ராஜராஜ பாண்டியனை மகிழ்விக்கின்றாள். ராஜராஜ பாண்டியனும் மகிழ்ந்து அந்த பாடினிக்கு தமது திட்டத்தை கூறுகின்றான். மதுரையிலே ஸ்ரீ பாணபத்திரனாரின் மனைவி என்ற அம்மையார் இருக்கின்றார். அவரை இசைவாதத்திலே அழைத்து நீ தோற்கடிக்க வேண்டும் என்று ராஜராஜ பாண்டியன் அந்த ஈழத்து பாடகியிடம் கூறுகின்றான். மேலும் கூறுகின்றான் ராஜராஜ பாண்டியன், நீ பாணபத்திரரின் மனைவியாரை இசைவாதத்திற்கு அழைக்கும் போது அந்த அம்மையார் வாதத்திற்கு உடன்படாவிட்டால், சம்மதிக்காவிட்டால் அந்த அம்மையாரை வம்புக்கு இழுத்து போகாதே என்று சபதம் கூறி தடுத்து எப்படியாவது இசைவாதத்திற்கு அழைத்து அந்த அம்மையாரை வாதத்திலே தோற்கடிக்க வேண்டும். அப்படி நீ அந்த அம்மையாரை அழைக்கும் போது நான் அந்த அம்மையாருக்கு சார்பாக பேசுவது போல பேசுவேன். இருந்தாலும் இந்த நோக்கத்தை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று கூறிவிட்டு, இப்பொழுது நீ தங்குகின்ற இடத்திற்கு செல்லலாம், நாளைக்கு வருவாய் என்று விடை கொடுத்து அனுப்பினான். அந்த ஈழப் பாடகிக்கு ராஜராஜ பாண்டியன் விடை கொடுத்து அனுப்பினார். அதே நேரம் ராஜராஜ பாண்டியன் மற்றொரு சதியும் செய்கின்றார். இசைப்பாடுவதில் வல்ல பாணபத்திரரது கற்பு பொருந்திய மனைவியை வரவழைத்து அந்த அம்மையாரிடம் கூறுகின்றான், மிக வஞ்சகத்தோடு கூறுகின்றான் ராஜராஜ பாண்டியன், பாணபத்திரரது மனைவியாரே, இந்த சபையிலே ஈழ நாட்டிலிருந்து ஒரு பெண் பாடகி வந்திருக்கின்றாள். அவள் இந்த சபையில் என்னோடு இசை பாடுவதில் வல்லவர் யார், எனக்குச் சமமாக பாடுபவர்கள் யாரேனும் இருக்கின்றார்களா என்று அந்த பெண் மமதையோடு வந்திருக்கின்றாள். அம்மையாரே, தாங்கள் அந்த பெண்ணோடு இசைவாதம் செய்கின்றீர்களா? தங்களால் அது முடியுமா என்று மிக நயவஞ்சகமாக கேட்கின்றான் ராஜராஜ பாண்டியன். இவன் வஞ்சகமாக கேட்கின்றான் என்பதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் உள்ளத்து ஒன்று புறத்து ஒன்று என்று குறிப்பிடுகின்றார். தனது உள்ளத்திலே ஒரு திட்டத்தை வைத்து வெளியே மற்றொரு வார்த்தை பேசுகின்றான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். உண்மையில் பாணபத்திரரின் மனைவியாரை வெற்றி கொள்வதற்காக ஈழ நாட்டிலிருந்து அந்த பாடகியை இந்த மன்னன்தான் அழைத்தான், அழைத்து வரவழைத்திருக்கின்றான். என்றாலும் அதையெல்லாம் மறைத்துவிட்டு இப்படி பேசுகின்றார் ராஜராஜ பாண்டியன். எனவே உள்ளே ஒன்று வைத்து வெளியே ஒன்று பேசுகின்றான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அந்த கள்ளத்தன்மையை இங்கே நமக்கு எடுத்து காட்டுகின்றார். தாங்கள் இசைப்போட்டியில் கலந்து கொண்டு அந்த பெண்ணை வெற்றி பெற முடியுமா என்று ராஜராஜ பாண்டியன் பாணபத்திரனாரின் மனைவியான அந்த அம்மையாரிடம் கேட்கவே கற்பில் சிறந்த அந்த அம்மையார் மன்னனிடம் பதில் கூறுகின்றார். அரசனே, மாறுபாடுதல் இல்லாத பெருந்தகைமை உடைய என்னுடைய கற்பு நிலையும் இந்த மதுரையம்பதியில் எழுந்தருளிய எமது சோமசுந்தர கடவுளின் மாறுபாடில்லாத திருவருளும் இந்த காரியத்தை முன்னின்று நடத்தும். எனவே நான் பாடி அந்த ஈழத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணை வெற்றி கொள்வேன். ஒருவேளை நான் தோற்றாலும் நான் துன்பப்பட மாட்டேன், வாட்டமடைய மாட்டேன் என்று கூறுகின்றார் அந்த கற்பில் சிறந்த அம்மையார். கணவன் வழியில் நிற்கும் கற்புடை பெண்களுக்கு அந்த கணவனையன்றி தெய்வமில்லை என்றாலும் தம் கணவராகிய பாணபத்திரனாரின் சொல்லின் வழி திரு ஆலவாய் உடைய சோமசுந்தர பெருமானுக்கு அன்பு பூண்டு ஒழுகினார் பாணபத்திரரின் மனைவியார். எனவே கற்பு என்கின்ற அந்த திண்மையும் உடையவராக இருந்தார். சோமசுந்தர பெருமான் மீது கொண்ட மெய்யன்பும் மிக பெரிதும் உடையவராக இருந்தார் அந்த அம்மையார். அவ்வாறு பாணபத்திரனாரின் மனைவியார் சொல்லவே அதை கேட்டுக்கொண்டு பாண்டிய மன்னன், மிக நன்று அம்மையாரே, இன்று நீங்கள் வீட்டிற்குச் சென்று நாளை அரச சபைக்கு வரலாம் என்று கூறிவிட்டு அன்றைய பொழுது அவ்வாறு அமைந்தது. மறுநாள் அந்த இரண்டு பாடினிகளையும் மதுரைக்கு அரசனாகிய பாண்டியன் தனது சபையிலே வரவழைத்தான்.
ஈழத்திலிருந்து வந்த அந்த பாடினியும் பாணபத்திரனாரின் மனைவி அம்மையாரும் நேரிலே சந்தித்துக் கொள்கின்றார்கள் பாண்டிய மன்னரின் அரச சபையிலே. இருவரையும் வரவழைத்து இசைவாதத்தை தொடங்குவதற்கு முன்பே ஈழ நாட்டிலிருந்து கப்பலிலே வந்து இறங்கிய அந்த பாடினியானவள் இசைவாதம் தொடங்குவதற்கு முன்பே பாணபத்திரனாரின் மனைவியை கடும் சொற்களால் திட்ட ஆரம்பித்தாள். வசை சொற்களை வாரி வீசினாள். அந்த பெண் பாடகி பாணபத்திரனாரின் மனைவியை நோக்கி கடும் சொற்களை உபயோகப்படுத்தி வசைமாரி பொழிந்தாள். அடுக்கடுக்காக இசை சம்பந்தமான கேள்விகளை எழுப்பினாள் ஈழத்திலிருந்து வந்த அந்த பாடினி. அந்த பாடினி கேள்விகளை எழுப்புகின்றாள். பாணபத்திரனாரின் மனைவியை நோக்கி கேட்கின்றாள், வீணா தண்டத்திற்கு குற்றங்கள் எத்தனை, குணங்கள் எத்தனை, பொருந்திய தெய்வங்கள் யாவை, எந்த உயிரெழுத்து எந்த மெய்யெழுத்து எந்த உயிர்மெய் எழுத்து இசைப்பது, அவைகளுக்கு பொருந்திய ஒலி எவ்வளவு அளவை உடையது என்று இப்படி பல கேள்விகளை எழுப்பி அந்த பாடினி சொல்கின்றாள். பாணபத்திரரின் மனைவியான அந்த அம்மையாரை நோக்கி சொல்கின்றாள், நீ முதலில் நான் கேட்ட இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறு, அதன்பின் என்னோடு பாடு என்று கேட்கின்றாள். இந்த இடத்திலே திருவிளையாடல் புராண உரையாசிரியர் ஏழிசை பற்றிய தகவல்களை எழுதியிருக்கின்றார். ஏழிசை என்பவை குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம். இந்த ஏழு இசைகளும் பிறக்கும் ஸ்தானங்களும் கூறப்பட்டிருக்கின்றன. மிடற்றில் குரல், நாவினால் துத்தம், அன்னத்தால் கைக்கிளை, சிரத்தால் உழை, நெற்றியால் இழி, நெஞ்சால் விளரி, மூக்கு காற்றால் தாரம் என்று இந்த ஏழு இசையும் தனித்தனியாக பிறக்கும். இவையே ஏழு ஸ்வரங்கள் என்றும் வீணையில் ஏழு நரம்பு என்றும் கூறப்படும். இவற்றிற்கு இந்த ஏழு இசைக்கும் உவமை குரலுக்கு மயில், துத்தத்திற்கு ரிஷபம், கைக்கிளைக்கு ஆடு, உழைக்கு கொக்கு, இழிக்கு குயில், விளரிக்கு குதிரை, தாரத்திற்கு யானை. இந்த ஏழு இசைகளுக்கும் சுவை உவமை குரல் பால் போன்று சுவைக்கும், துத்தம் தேன் போன்று சுவைக்கும், கைக்கிளை கிழான் போன்றும், உழை நெய் போன்றும், இழி ஏலம் போன்றும், விளரி வாழை போன்றும், தாரம் மாதுளம் கனி போன்றும் சுவை உடையதாக இருக்கும். இந்த ஏழு இசைகளுக்கும் வாசனை உவமை குரலுக்கு மவ்வல், துத்தத்திற்கு முல்லை, கைக்கிளைக்கு கடம்பம், உழைக்கு வஞ்சி, இளரிக்கு நெய்தல், விளரிக்கு பொன்னாவிரை, தாரத்திற்கு புன்னை. இந்த ஏழு இசைக்கும் அக்ஷரங்கள் முறையே குரலுக்கு ஆ அ, துத்தத்திற்கு இ ஈ, கைக்கிளைக்கு உ உ, உழைக்கு ஏ ஏ, இளரிக்கு ஐ இ, விளரிக்கு ஓ ஓ, தாரத்திற்கு அவ் உ. இந்த ஏழு இசைக்கும் மாத்திரைகள் முறையே குரலுக்கு நான்கு, துத்தத்திற்கு நான்கு, கைக்கிளைக்கு இரண்டு, உழைக்கு மூன்று, இழிக்கு நான்கு, விளரிக்கு மூன்று, தாரத்திற்கு இரண்டு. இந்த ஏழு ஸ்வரங்களினாலும் ஏழு பாலைகள் பிறக்கும். அவை முறையே குரலில் செம்பாலை, துத்தத்தில் படுமலை பாலை, கைக்கிளையில் செவ்வழிப்பாலை, உழையில் அரும்பாலை, இழியில் கொடிப்பாலை, விளரியில் விளரிப்பாலை, தாரத்தில் செம்பாலை. இவற்றுள்ளே செம்பாலைக்கு கொடிப்பாலை வலிது, கொடிப்பாலைக்கு விளரிப்பாலையும் மேல் செம்பாலையும் வலிது. அன்றியும் தாரத்துள் உழையும் உழையுள் குரலும் குரலுள் இழியும் இழியுள் துத்தமும் துத்தத்துள் விளரியும் விளரியுள் கைக்கிளையும் பிறப்பது முறைமை அல்லது தகுதி. இந்த ஏழு இசைகளுக்கும் இறைவர்கள் முறையே குரலுக்கு விஸ்வாமித்திரர், துத்தத்திற்கு ஜமதக்னி, கைக்கிளைக்கு சந்திரன், உழைக்கு சூரியன், இழிக்கு கௌதமன், விளரிக்கு காஷ்யபன், தாரத்திற்கு ஈசன். இவை எல்லாவற்றுக்கும் உயிராக இருப்பவர் சிவபரம்பொருள். இனி அந்த ஈழத்திலிருந்து வந்த பாடகி கேட்டாலே கேள்விகள், வீணா தண்டத்திற்கு உரிய குற்றங்கள் எத்தனை, குணங்கள் எத்தனை? இந்த கேள்விகளுக்குரிய பதிலை நாம் ஏற்கனவே விறகு விற்ற படலத்திலே சிந்தித்திருக்கின்றோம். இனி இந்த பாடினி கேட்கக்கூடிய மற்ற கேள்விகள், எந்த உயிரெழுத்து, எந்த மெய்யெழுத்து, எந்த உயிர்மெய் எழுத்து இசைப்பது, அவற்றை பற்றி இங்கே இந்த ஏழு இசை பற்றிய தொகுப்பிலே கண்டோம். அதோடு இந்த ஏழு இசைகளுக்குரிய தெய்வங்கள் என்ன என்றும் கேட்டால் அதற்குரிய பதிலை நாம் இப்போது பார்த்தோம். அந்த தெய்வங்கள் விஸ்வாமித்திரன் முதலானவர்கள் என்று நாம் பார்த்தோம். இனி இந்த பாடினி எழுப்பிய கேள்விகளுக்கு ஸ்ரீ பாணபத்திரனாரின் மனைவியான அந்த கற்பில் சிறந்த அம்மையார் எப்படி பதில் கூறினார், ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளோடு எப்படி பதில் கூறினார், அந்த இசை வாதம் எவ்வாறு நடைபெற்றது, இசை போட்டி எப்படி நடைபெற்றது என்பவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.